கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு ரோக சனி போச்சு, கண்டக சனி, கவனமா இருங்க. மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்ற பொது கருத்துக்களையும் கண்ணோட்டத்தையும் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசி கண்டக சனி வருது. இது நல்லது அல்ல. சரி, கண்டக சனி என்றால் என்ன என்று முதலில் பார்ப்போம். சனி சந்திரனுக்கு 7ஆம் வீட்டிற்கு வருவதைதான் கண்டக சனி என்று சொல்வார்கள். கண்டக சனி மன அமைதியின்மையை தருவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இது நல்லது அல்ல. கண்டக சனி என்பது கழுத்து பிடிக்கும் சனி என்பார்கள். அதாவது ராசிக்கு 7இல் சனி சஞ்சரிக்கும் காலங்கள் உடல் உபாதைகள். 7ஆம் வீடு என்பது நண்பர்கள், கூட்டாளிகள் மற்றும் களத்திரம், வாழ்க்கைத் துணை ஆகியவற்றை குறிப்பதால் அதை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் மற்றும் படிப்பினையை கற்றுக் கொடுக்கும் இந்த சனிதான் கண்டக சனி எனலாம். கண்டக சனி என்பது ஒரு செயலை செய்ய சிறப்பான சூழல் இருந்தாலும் அதற்கான முடிவையும் பலனையும் எட்ட பல சிரமங்களை பட வேண்டி வரும். இந்த காலத்தில் எண்ணியதை அதற்கான நேரத்தில் முடிப்பது சிரமம். திட்டமிட்ட சுப காரியங்கள் நடத்த முடியாமல் போகலாம். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னால் யோசித்து செயல்பட்டால் இச்சனி காலத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். சரி, சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்ற பொது கருத்துக்களையும் கண்ணோட்டத்தையும் பார்ப்போம். கன்னி ராசி பொறுத்தவரை சனி பகவான் 7வது வீட்டிற்குள் நுழைகிறார். இது சாதகமானது இல்லை மற்றும் உடல்நலம் மற்றும் உறவுகளை, குறிப்பாக வாழ்க்கை துணை மற்றும் வாழ்க்கை துணை பெற்றோர்களை பாதிக்கலாம். என்றாலும் குரு, ராகு மற்றும் கேது சாதகமாக இருப்பதால் சில பாதுகாப்பு உணர்வை வழங்கும். ஜூலை முதல் நவம்பர் வரை குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது வீட்டுச் சூழலையை பாதிக்கும். இந்த கட்டத்தில் பொறுமையும் சூழ்நிலைகளை சாதுரியமாகவும் கையாள்வதும் அவசியம். இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உணவு பழக்க வழக்கங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இது தவிர இந்த நேரத்தில் பேச்சையும் கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் நெருங்கிய உறவுகளில் விரிசல்கள் ஏற்படலாம். முன்னேற்றத்தில் தடைகள் மற்றும் தாமதங்களை சந்திக்கலாம். இந்த கடினமான காலத்தில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியிருக்கும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வது நல்லது. என்றாலும் காதல், கல்யாணத்தில் சிறு குழப்பம் இருந்தாலும் முடிவு நல்லபடியாக இருக்கும். அதாவது பல முயற்சிகள் எடுத்தாலும் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் தடை ஏற்படலாம். ஆனால் பின்னர் சிறப்பாக நடக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதற்கான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எனவே கவலை வேண்டாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களின் வயதை கணக்கில் கொண்டு தாய்க்கு உடல்நிலை பிரச்சனை, உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் போன்றவை ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் ஏதாவது வாங்கினால் யோசித்து தான் செய்ய வேண்டும். கட்ட சிரமம் பட நேரிடும். 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்ப்பதால் தந்தை உடல்நிலை மற்றும் செய்யும் உத்தியோகத்தில் கவனம் செலுத்த வேண்டும். புதிதாக இடம், மனை, வெளிநாட்டு பயணங்கள், முதலீடு, கடன் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவது நல்லது அல்லது தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது சூழ்நிலையை உணர்ந்து கருத்துக்களை பகிர வேண்டும். மனதில் தோன்றியதை வெளிப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள், பங்குதாரர்களுடன் சாதகமற்ற நிலை இருக்கும். கவனம் அவசியம். வாகன பயணங்கள் மற்றும் கால்நடை தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. என்றாலும் எதிர்காலம் குறித்த கவலைகள் மற்றும் தயக்கங்கள் குறையும். முயற்சிகளில் இருந்த தடுமாற்றங்கள் நீங்கி செயல்பாடுகளில் அனுபவங்கள் வெளிப்படும்.
தூக்கமின்மை பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.